அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கேன்னு நம்புகிறேன். புதுசாக யாராவது என்னோடய சேனலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா பாருங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மினி விழாக்கில் வந்து வாழைப்பூ பொரியல் பண்ண போகிறேன். அதுதான் இப்போ நான் வந்து மினி விழாக்காக போட்டிருக்கேன். இது வந்து வாழைப்பூ வந்து ரொம்ப சத்தானது. பெண்களுக்கு வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து எல்லா நன்மைகளும் இந்த வாழைப்பூவில் இருக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இதில் இருக்கிறதுனால செரிமானத்தை வந்து மேம்படுத்தி மலச்சிக்கலை தவிர்க்கு, உடல் எடையை வந்து கட்டுக்குள்ளே வைக்கிது, கர்ப்பப்பையை வந்து வலிமைப்படுத்துது, வயிற்று புண்களை ஆற்றுது, இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள்ளே வைக்கிது. பொதுவாக பெண்களுக்கு பீரியட்ஸ் டயத்தில் ஏற்படுற கோளாறுகளை தடுத்து கர்ப்பப்பையை வலிமைப்படுத்தவும் இந்த வாழைப்பூ உதவுது. கன்சீவாக இருக்க பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா சாப்பாட்டில் வந்து வாழைப்பூவை சேர்த்து நம்ம கொடுத்து வந்தோம்னா அவங்களுடைய எலும்புகள் வந்து வலிமை பெறும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாமே நம்பகமான தகவலாக இருந்தனால தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நான் எல்லாத்தையுமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். நீங்கள் வந்து படித்து பார்த்து தெரிஞ்சுக்குங்க வாழைப்பூவோட நன்மைகளை. நெக்ஸ்ட்டு இது வந்து எப்படி பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் தான் நான் சேர்த்து பண்ணியிருக்கேன். நல்லெண்ணெயை சேர்த்துக்கிட்டு கடுகுளுந்து, காஞ்ச மிளகா, வெங்காயம், ஜீரகம், வெள்ளைப்பூடு எல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிக்குங்க. அதை நல்லா தாளித்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஏற்கனவே கழுவி கட் பண்ணி க்ளீன் பண்ணி வாழைப்பூவை வந்து நம்ம அரிசி களைவோம்ல தண்ணி அதில் போட்டு ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டேன். அதுக்கப்புறமா நம்ம வீட்டில் கொஞ்சமாக முருங்கைக்கீரை எடுத்து அதையும் நான் உருவி சேர்த்துக்கிட்டேன். முருங்கைக்கீரை இல்லாமையே நீங்கள் செய்யலாம், முருங்கைக்கீரை சேர்த்தும் செய்யலாம். எனக்கு அந்த கசப்புத்தன்மை அந்த துவர்ப்புத்தன்மையினால் நான் கொஞ்சம் முருங்கைக்கீரையை சேர்த்தா அந்த இது தெரியாதுங்கிறதுக்காக சேர்த்துருக்கேன். வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே அரிசி களைஞ்ச தண்ணியில் போட்டு வச்சுருந்தோம்ல வாழைப்பூ, அதை நல்லா புழிஞ்சிட்டு இன்னொரு தடவை தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்தது நல்லா கிண்டி விட்டுட்டு மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வைங்க. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற முருங்கைக்கீரையும் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுருங்க. அதுக்கப்புறம் மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா கிளறி விட்டுட்டு தேங்காய் பூ அதையும் சேர்த்து கிளறுவோம். அவ்வளோதான், சூப்பரான வாழைப்பூ பொரியல் ரெடி ஆயிருச்சு. நம்ம வீட்டில் இன்றைக்கி லன்ச் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரசம், நெத்திலி மீன் பொரியல், வாழைப்பூ பொரியல். அதுதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி என்னோடய லஞ்சாக நான் எடுத்துக்கிட்டேன். வீட்டில் என்ன சாப்பிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு, மீன் பொரியல் அதெல்லாம் அவங்களுக்கு. நான் வந்து காரம் வேணாம்ங்கிறதுக்காக நான் இந்த மாதிரி தான் எடுத்துக்கிட்டேன். ரசத்துலேயுமே புளிப்பு காரம் கம்மியாக தான் சேர்த்துருந்தேன். வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. Thanks for watch.